அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். ராமனால் விளைந்த துன்ப அவலம் தயரதனுடைய உயிரையும் துன்புற வைத்து விட்டதே என்று வருந்திய கோசலை தனது துன்பத்தை வெளிப்படுத்துதல். பாடல் எண் 679. அன்றோ நீர் இங்கெந்தன் அருகிருக்கும் வரமில்லை, இன்றோ நீர் இருந்தும் உளம் இன்பம் எதும் பெறவில்லை. அன்பு மைந்தன் வனம் செல்ல அவலம் உயிர் கரம் கொல்ல துன்பமது தாங்காமல் துவண்டுயிரும் கரைந்தீரே. இதுவே 679வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்றோ நீர் இங்கு எந்தன் அருகிருக்கும் வரமில்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். நமக்கு திருமணமான அந்த ஆரம்ப நாட்களிலே உம்முடைய பல்வேறு பணிகளின் காரணத்தால் என்னுடனே நீர் எப்போதுமே இருந்து வரக்கூடிய அந்த வரம் என்னும் பெரும் பேறு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்றோ நீர் இருந்தும் உளம் இன்பம் ஏதும் பெறவில்லை. இன்று நீர் என்னுடனே தான் இருக்கிறீர், நான் உம்முடனே தான் இருக்கிறேன். ஆனாலும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பச் சூழலின் காரணத்தால் என்னுடைய உள்ளமானது நீர் என்னுடைய அருகிலே இருந்தும் கூட இன்பம் எதையும் உணர முடியாமல் பெரும் வேதனையை அனுபவித்து வருகிறது. அன்பு மைந்தன் வனம் செல்ல அவலம் உயிர் கரம் கொல்ல, நம்முடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமன் வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக தண்டக வனம் சென்ற காரணத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்ப அவலமானது உம்முடைய உயிரின் கரத்தையே நெரித்து கொல்ல துன்பம் அது தாங்காமல் துவண்டுயிரும் கரைந்தீரே. அதனால் ஏற்பட்ட துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் உள்ளம் துவண்டு போய், அவ்வாறு உள்ளமும் துவண்டு உயிரும் கரைந்து போகும் துன்பத்தை நீர் அனுபவித்து வருகிறீரே என்னுடைய அன்பிற்குரிய மன்னவரே என்று கோசலையானவள் தயரதனை நோக்கி கூறினாள். இதுவே 679வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 680வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.